நான் ராம்குமார் சிங்காரம். அதாவது உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு ஏதாவது இருக்குன்னு நினச்சிங்கன்னா, அதே சமயம் உலகத்திலேயே ரொம்ப ஈஸியான வேலை ஏதாவது இருக்குன்னு நினச்சிங்கன்னா ரெண்டுமே ஒரே வேலை தான். அது வந்து சேல்ஸ் ஜாப்னு சொல்லலாம், விற்பனை பிரதிநிதியுடைய வேலை. இந்த வேலையை புரிஞ்சுக்கிட்டு சில உத்திகளை பின்பற்றி செஞ்சோம்னா இந்த வேலை ரொம்ப எளிது, இல்லாட்டி இது ரொம்ப கஷ்டம். பொதுவாகவே இன்றைக்கு உலக பணக்காரர்கள் வரிசையில் பார்த்தீங்கன்னா மேற்கத்தியர்கள், குறிப்பாக அமெரிக்கர்களுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா, அவங்கெல்லாம் மார்க்கெட்டிங்கில் எந்த பொருளையும் விற்கிற தன்மையில் பழந்துன்னு கொட்டை போட்டவங்க. எதை கொடுத்தாலும் அவங்களால அழகாக விற்க முடியும். நீங்கள் எத்த பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, அது ப்ராடக்ட் கம்பெனியாக இருந்தாலும் சரி, சர்வீஸ் கம்பெனியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த கம்பெனியை பார்த்தீங்கனாலும் அமெரிக்கா தான் முதல்ல இருக்குது. மைக்ரோசாஃப்ட் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், கூகுள் ஆகட்டும், நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கங்க, எதையும் ரொம்ப அழகாக மார்க்கெட் பண்ண தெரிந்த அந்த வித்தை அவர்கள்ட்ட இருக்குது. இப்போ அதைத்தான் நம்ம எப்படி கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மார்க்கெட்டிங் பற்றி, இந்த சேல்ஸ் பற்றி ரொம்ப அழகாக நிறைய புத்தகங்களை எழுதியவர், கள யதார்த்தத்தோட இன்றைக்கு இந்த மண்ணில் இந்த சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப இந்த சூழலுக்கும் பயன்படுத்தக்கூடிய, எந்த சூழலுக்கும் எந்த நாட்டுக்கும் பயன்படுத்தக்கூடிய ரொம்ப அழகான விற்பனை புத்தகங்களை எழுதியவர் ஜிக் ஜிக்லர்னு பேர். ZIGZIGLAR, Zig Ziglar. இவர் தான் அந்த விற்பனை துறையினுடைய தந்தைன்னு சொல்லலாம். ஒரு பொருளை விற்பது எப்படி, ஒரு பொருளை அழகாக பேசி அடுத்தவரோட விற்பது எப்படி, இப்படி நிறைய விஷயங்களை ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அவருடைய மிகச்சிறந்த புத்தகம் See You at the Top அப்படின்ற ஒரு மிகச்சிறந்த புத்தகம். அந்த புத்தகத்தில் ஒரு விற்பனைக்கான நிறைய உத்திகளை சொல்றார். அதாவது அந்த உத்திகளை எடுத்தோம்னா நம்ம ஊரில் நம்ம மக்க மனுஷங்கிட்ட இதை அப்படி பயன்படுத்தி நம்ம வெற்றி பெறலாம். அப்படி கள யதார்த்தத்தோடு பேசக்கூடிய மனிதர், அமெரிக்காவை சேர்ந்தவர். அவர் ஒரு சாதாரண ஒரு சமையல் அறை கலன்கள், அதாவது இந்த சமையலறை பொருட்கள் விற்கிற கம்பெனியில் ஒரு ஃபீல்டு எக்ஸிக்யூட்டிவாக இருந்து படிப்படியாக மேலே போய் அந்த துறை என்னன்ற கற்றுக்கிட்டு மிக உயர்ந்தவர். நிறைய பேருக்கு பயிற்சிகள் கொடுத்தவர், லட்சக்கணக்கான பேருக்கு பயிற்சிகள் கொடுத்தவர். அவருடைய சாராம்சத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஜிக் ஜிக்லர் சொல்கிற முதல் உத்தி என்னன்னா, believe your product what you sell. நீங்கள் என்ன பொருளை விற்கிறீர்களோ அதை முதல்ல கொஞ்சம் ஆழமாக நம்புங்க. நீங்கள் நம்புனா தான் அந்த பொருளை அடுத்தவங்களுக்கு எளிமையாக விற்க முடியும். கடமையேன்னு போய் ஒரு பொருளை விற்றுட்டு வராதிங்க. முதல்ல அந்த ப்ராடக்டை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்கணும். அது அடுத்தவருடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வை ஏற்படுத்தும், ஒரு வேல்யூ அடிஷனை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு வரணும். அப்படி வந்தா தான் உங்களால் ஒரு உள்ளார்ந்த நம்பிக்கையோட பொருளை விற்க முடியும். நம்பிக்கை இல்லாமல் நம்ம கடனேன்னு ஒரு பொருளை விற்றோம்னா வார்த்தை என்பது வாயிலிருந்து மட்டுமே வரும்.
நம்பிக்கையோடு விற்கிறப்ப உள்ளத்துல இருந்து வரும், ஒரு எனர்ஜியோட வரும். அதுதான் ஜிக் ஜிக்லர் சொல்றாரு. நீ என்ன பொருளை வித்தாலும் சரி, முதல்ல அந்த பொருள் நல்லது செய்யும் நீ நம்பு. நீ நம்பினா தான் உன்னால அந்த பொருளை ஒரு உள்ளார்ந்த ஒரு உணர்வோட விற்க முடியும்ன்றார். நீங்க எந்த பொருளை வித்தாலும் முதல்ல நீங்க பயன்படுத்தணும், அதில் உள்ள பலன்களை நீங்க அனுபவிக்கணும். அது நாம் விற்கிற மனிதருக்கு சில நன்மைகளை செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு முதல்ல வரணும். அப்படி வந்ததுனாலே நீங்க ரொம்ப அழகா விற்க முடியும். நீங்க உட்காந்து நிறைய ஸ்கிரிப்ட், டயலாகு, ஸ்டோரி எல்லாம் எதுவும் எழுத வேணாம். ஒரு சினிமா போய் பார்க்குறீங்க, ரொம்ப பிடிச்சி போகுது. ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, சாப்பிட்றீங்க, ரொம்ப பிடிச்சி போகுது. அப்புறம் உள்ளார்ந்த ஒரு விஷயத்தை நம்ம நிறைய பேர் போய் சொல்லுவோம்ல, நல்லா இருக்குப்பா போய் பார்ப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல. இது வந்து விற்கிற தன்மையோட ஒருபடி மேலே, நான் அனுபவித்த ஒரு விஷயத்தை எல்லாரும் அனுபவிக்கட்டும்பா அப்படிங்கிற எண்ணம். அந்த எண்ணம் வந்துட்டாலே விற்பனை நல்லா வந்துருமா. ஆக believe the product what you sell, இதான் ஜிக் ஜிக்லர் சொல்கிற முதல் உத்தி. இரண்டாவது உத்தி, நோ the product well. நீங்க என்ன பொருளை விற்கிறீங்களோ அது சார்ந்த அறிவை அதிகம் பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்க ஒரு கார் விற்கிறீங்க, ஒரு பைக் விற்கிறீங்க அப்படின்னா அது சார்ந்து ஆழமா தெரிஞ்சுக்கங்க. அந்த பொருள் சார்ந்து, அந்த நிறுவனம் சார்ந்து, அந்த துறை சார்ந்து, அந்த துறையினுடைய எதிர்காலம் சார்ந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. ஏன் சார் நம்ம விற்கிற ஒரு பொருள் தான் நான் இவ்வளோ தேவையா அப்படின்னா யோசிக்காதீங்க. சமீபத்தில் என் துணைவியாரோட ஒரு கடைக்கு போயிருந்தேன் சேலை எடுக்கிறதுக்காக. அந்த சேல்ஸ்மேனுக்கு சேலையை பற்றி நிறைய விவரங்கள் தெரியலை. இது என்ன மெட்டீரியலு, இது தண்ணியில் போட்டால் சுருங்குமா சுருங்காதா, அந்த கலர் போகுமா போகாதா, எத்தனை வாஷுக்கு வரும், இதில் என்ன காம்பினேஷன் இருக்குது, அது காட்டனா சில்கா, என்ன காம்பினேஷன் இருக்குது, இது வந்து மற்ற சேலைக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம், இப்படி வரிசையாக கேள்வி கேட்டே இருக்கும், அவருக்கு பதில் சொல்ல தெரியல. அப்போ ஒரு பொருள் சார்ந்த ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கப்படவில்லை என்றால் நமக்கு அந்த பொருள் வாங்குற ஆசையை விட்டு போயிடும். இது எல்லா பொருளுக்கும் பொருந்தும். பொதுவாகவே வாடிக்கையாளர்கள் அறிவாளிகளோடு மட்டும்தான் தொழில் செய்ய விரும்புகிறார்கள். அதை புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு அந்த துறை சார்ந்த அனுபவம் இல்லாட்டி, அந்த பொருள் சார்ந்த அனுபவம் இல்லாட்டி உங்களை நோக்கி வாடிக்கையாளர்கள் வரமாட்டார்கள். நீங்க போனாலும் வாடிக்கையாளர்கள் உங்கள்கிட்ட ஒட்ட மாட்டாங்க. ஆக நீங்க எந்த துறையில இருந்தாலும் அந்த பொருள், அந்த பொருளுடைய பயன்பாடு, அந்த நிறுவனம், அந்த துறையே எப்படி செயல்படுது, அதுல உங்களுடைய பங்களிப்பு என்ன, உங்க போட்டியாளரோட உங்க பொருள் எப்படி நல்லா ஒர்க் பண்ணும், இந்த மாதிரி நிறைய தெளிவான விஷயங்கள் வரணும். அவங்க கேட்க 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 ரெடிமேடாக பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். பரவாயில்லையே நல்லா பேசுறாரே, நிறைய தகவல் தெரியுதே, வாங்கலாமே அப்படின்ற எண்ணம் அப்பதான் வாடிக்கையாளருக்கு வரும். ஆக நாலேஜ், பொருளை பற்றின நாலேஜ் ரொம்ப முக்கியம். மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், அவர் என்ன சொல்றாருன்னா, Sell the solution, not the product. இந்த பொருளை வாங்கிக்கங்க, எனக்காக இந்த பொருளை வாங்கிக்கங்க அப்படிலாம் விற்கவே கூடாதான். இந்த பொருளுடைய பயன்பாடு இது, உங்கள்கிட்ட இந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு இது, நீங்கள் ஒரு தீர்வை வாங்கிக்க அப்படின்னு சொல்லி சொல்லணுமா. ஒரு பொருளுடைய பயன்பாடை கொடுத்துட்டு சொல்லணுமா. இப்போ நீங்கள் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் விற்கிறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மின்சார வாகனம் விற்கிறீங்கன்னா, சார் எனக்காக அந்த வண்டியை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க சார்னு சொல்லக்கூடாதான். இது என்ன பிரச்சனையை தீர்க்க போகுது சார், நீங்கள் பாருங்கள், நீங்கள் இதே இது பெட்ரோல் வாகனம் வாங்கினீங்கன்னா இல்லை பெட்ரோல் டூ வீலர் வாங்கினீங்கன்னா இவ்வளோ பெட்ரோல் செலவழிக்க போகிறீங்க. நீங்கள் மாதம் 2000 கிலோமீட்டர் ஓட்டினீங்கன்னா இவ்வளோ செலவழிக்க போகிறீங்க, வருஷம் பூரா இவ்வளோ செலவழிக்க போகிறீங்க. அப்போ இவ்வளோ காசு வரையும் பண்ணுறதுக்கு பல எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் ஓட்டினா இவ்வளோ காசு மிச்சமாகும். இந்த விஷயம் பயன். ஆக உங்கள் பிரச்சனைக்கு உங்கள் காசை மிச்சப்படுத்தணும்னா நீங்கள் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ பிரச்சனையை குறைக்கணும்னா இந்த பொருள் பயன்படும் அப்படின்னு சொல்லி அது அந்த பொருள் எந்த பிரச்சனையை தீர்க்க வருகிறதோ அதை பற்றி பேசி வித்துட்டு வாங்க. எனக்காக பண்ணுங்க, இந்த பிராண்டுக்காக பண்ணுங்க, நான் 4 தடவை வந்துட்டேனே பண்ணுங்கலாம் கேட்காதீங்க. அந்த பொருள் என்ன பிரச்சனையை தீர்க்கிறதோ அதை சொல்லி விற்க முடியுமானால் விற்பனை எளிதாக இருக்கும். ஏன்னா வாங்குறவங்க அதுக்கு தான் வாங்குறாங்க. அப்போ வாங்குறவங்களுடைய நோக்கம் என்ன, எதற்காக நம்மகிட்ட வர்றாங்க, அல்ல நம்ம எதற்காக அவங்ககிட்ட போறோம், அப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களை பேச விட்டு பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு கூட பொருளை விற்கலாம். நல்லா கேட்க தொடங்கிட்டீங்கன்னா, அவங்க பேச தொடங்கிட்டாங்கன்னா பாதி வெற்றி. நீங்களே பேசிட்டு இருக்க விட 4 கேள்விகளை கேட்டு அவங்களுக்கு என்ன தேவை, இப்போ என்ன பிரச்சனையை இது எதிர்கொண்டுட்டு இருக்காங்க, ஏற்கனவே பயன்படுத்துகிற பொருள்களில் என்ன பிரச்சனையை எதிர்கொண்டுட்டு இருக்காங்க, அது எப்படி நம்ம பொருள் தீர்க்கும், இந்த மாதிரி பேச முடியுமானால் நீங்க சுலபமாக பொருளை விற்பனை செய்துவிட முடியும் அப்படின்றார். இது நாலாவது. People don't buy for logical reasons but they buy for emotional reasons அப்படின்றார். அப்படின்னா என்னன்னா, பொதுவாகவே எனக்கு இந்த தேவை இருக்கு, நான் அந்த பொருளை வாங்குறேன் அப்படின்னு சொல்லி மக்கள் வாங்குறது இல்லையா, ஒரு உணர்வாக தான் மக்கள் வாங்கிக்கிறாங்களாம். இப்படி பார்க்கலாமே, ஒரு ஃபோன் வாங்கணும்னு முடிவு பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், 5000 ரூபாயிலையும் ஃபோன் இருக்கு, 50,000 ரூபாயிலையும் ஃபோன் இருக்கு. ஒரு கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா 2 லட்ச ரூபாயிலையும் கார் இருக்கு, 2 கோடி ரூபாயிலையும் கார் இருக்கு, எல்லாமே விற்கிது. ஒரு பைக் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா 80,000 இருக்கு, 3.5 லட்ச ரூபாயிலையும் பைக் இருக்கு, எல்லாமே விற்கிது. அப்ப என் பொருள் விலை உயர்ந்தது அதனால விற்காது அப்படின்ற எண்ணத்துக்கு நம்ம போக தேவையில்லை. எனக்கு ஃபோன் தான் வேணும்னா நான் 5000 ரூபா ஃபோன் வாங்கியிருக்கலாம், அதே ஸ்மார்ட் ஃபோனை. ஆனால் நான் வந்து 20,000 ரூபாய்க்கு வாங்குறேன், 26,000 ரூபாய்க்கு வாங்குறேன், 50,000 ரூபாய்க்கு வாங்குறேன். ஏன்னா அதை நான் ஒரு அந்தஸ்தாக பார்க்குறேன். நான் விலை உயர்ந்த கார் வாங்குறப்ப அது ஒரு அந்தஸ்தாக பார்க்குறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு தேவைப்படுற வசதி அதில் இருக்கதா நான் நம்புகிறேன். ஆக மக்கள் உணர்வு சார்ந்து வாங்குறாங்க. ஒரு 4 இடத்துல நிற்கிறப்ப என்னோட BMW இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பெருமைப்பா.
என்னுடைய அவுடி கார் நின்றுச்சுன்னா அது ஒரு பெருமைப்பா. மெர்சடிஸ் பென்ஸ் ஏன் யூஸ் பண்ணுறோம், அது ஒரு பெருமை, 4 பேர் மதிப்பாங்க. இன்னும் சிலர் இருக்காங்க, பேஸ்ட் மாற்றவே மாட்டாங்க, ஒரே பேஸ்ட்டை காலங்காலங்காலமாக ஒரே பிராண்டே பயன்படுத்திட்டு இருப்பாங்க. எங்கள் அப்பா பயன்படுத்தினது சார், எங்கள் தாத்தா பயன்படுத்தினது, எங்கள் குடும்பத்துக்கே இதான் சார் பிடிக்கும். ஒரு உணர்வு சார்ந்து எல்லா பேஸ்ட்டும் ஒரே வேலையை தான் செய்யுது, எல்லா சோப்பும் ஒரே வேலையை தான் செய்யுது. இருந்தாலும் எனக்கு அது எங்கள் வீட்டில் பயன்படுத்தியே பழகிட்டாங்க சார், அதனால் நான் தொடர்ந்து போன்வீட்டா ஹார்லிக்ஸ் தான் சார் சாப்பிட்றேன், இதான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ எங்கள் வீடு சார்ந்த விஷயங்கள் நீங்கள் விளம்பரங்களில் பார்க்கலாம். ஒரு ஃபைனான்ஸ் ப்ராடக்டை விற்கிறப்ப கூட ஒரு மகிழ்ச்சியான குடும்பம், அதை பயன்படுத்துவதால் அந்த குடும்பம் மகிழ்ச்சி அடைவதாக ஒரு படம் இருக்கும். ஒரு அம்மா அப்பா குழந்தைங்களாம் சந்தோஷமாக இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. அந்த பொருளுக்கு அந்த ஃபோட்டோக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் அந்த பொருளை பயன்படுத்தினா குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்குமா, அப்போ அந்த உணர்வு வைக்கிறாங்க. ஆக மக்கள் லாஜிக்கலாக மட்டும் வாங்குற இல்லை, எனக்கு தேவை அப்படின்றக்காக மட்டும் வாங்குற இல்லை, தேவை ஆனால் என்னை மதிப்பை கூட்டி காமிக்கணும், என்னை கூடுதல் பலன்களை தரணும், என்னை பெரிய ஆள் ஆக்கணும், எனக்கு அந்தஸ்தை உயர்த்தி தரணும், இல்லை எங்கள் வீடுகளை பயன்படுத்துகிற அதே விஷயமா இருக்கணும். இந்த மாதிரி உணர்வு சார்ந்த விஷயங்களுக்காகவும் மக்கள் நிறைய வாங்குறாங்க. ஆக அதை நம்ம சொல்லி விற்க முடியுமா சார்? இந்த பொருள் வாங்கினீங்கன்னா அவங்க அந்தஸ்தே வேற சார், மக்கள் பார்க்குற பார்வையே வேற சார், அப்படி சொல்லி விற்க முடியுமா? அப்படித்தான் நிறைய பேர் பொருள்களை வாங்குகிறார்கள். வெறும் காரண காரியங்களுக்காக மட்டுமல்ல, மதிப்பிற்காகவும் சேர்த்து பொருளை வாங்குகிறார்கள் ஜிக் ஜிக்லர். அஞ்சாவது முக்கியமான விஷயம், நீங்க என்னதான் குட்டிக்காரன் அடிச்சாலும் சிலர் வந்து பொருளே வாங்க மாட்டாங்க. பொருள் வாங்காதது காரணம் என்னன்னு பட்டியலிடுறார் ஜிக் ஜிக்லர். 5 விஷயம் சொல்றார். உலகம் பூரா எந்த மனுஷன்ட்ட போய் நீங்க பொருளை விற்கணும்னு பட்டியலிட்டீங்கன்னா கூட 5 காரணங்களை சொல்லி மறுப்பாங்க. அது என்ன 5 காரணம்? என்ன சொல்றாரு? நோ நீட், எனக்கு இப்போ தேவையில்லை பாஸ், வேணாம், நான் வாங்க விரும்பல. நோ நீட். நோ மணி, எங்கையில பணம் இல்லை பாஸ், நான் ஏன் இப்போ வாங்கணும்? சரி, அப்புறம் நோ ஹரி, அவசரம் இல்லை, இப்போ போய் நான் வாங்கி என்ன பண்ண போறேன்? நோ ஹரி. அப்புறம் நோ ட்ரஸ்ட், எனக்கு நம்பிக்கை இல்லை, உன் பிராண்டு மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, இந்த பிராண்டு இதெல்லாம் பண்ணுன்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது, நான் ஏன் வாங்கணும்? ஒரு 5 விஷயங்களை சொல்லி மறுப்பாங்க. அதில் வந்து நம்ம சொன்ன மாதிரி முதல் no need, no money, no hurry, no trust, no desire, எனக்கு விருப்பம் இல்லை. இப்போ இவர்கள் இப்படித்தான் மறுக்கிறார்கள்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அதற்கான பதில்களை தயார் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன். அதுக்கான பதில்கள் தேவையில்லைன்னா என்ன சொல்லணும், பணம் இல்லைன்னா என்ன சொல்லணும், நம்பிக்கை இல்லைன்னா என்ன சொல்லணும்னு சொல்லி ஒரு ஆன்சர் தயாரிச்சிட்டா அவங்க சொல்ல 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 அவங்களை நம்ம பதிலை சொல்லி கன்வின்ஸ் பண்ண முடியுன்றாங்க. ஆக இந்த 5 விஷயங்களை மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 5 விஷயங்களை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த 5 விஷயங்களை பின்பற்ற தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எத்த பெரிய பொருளையும் உங்களால் வித்துற முடியுங்க. இந்த சாதாரண பொருள்ல இருந்து பெரிய பொருள் வரை எல்லாத்தையும் வித்துற முடியும். கடுகுல இருந்து யானை வரை எதையும் இருக்கிற திறமையை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆக நம்ம வெற்றிகரமான விற்பனையாளர் ஆகணும்னா இந்த 5 உத்திகள் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை தரும் நான் நம்புறேன். நிச்சயம் இந்த 5 உத்திகளையும் மறக்காம பின்பற்றுங்க. சொன்னதை கூட வேற சம்மரைஸ் பண்ணி அழகாக உங்களுக்கு சொல்லிடுறேன். பாயிண்ட் நம்பர் 1, நீங்க வந்து என்ன பொருளை விற்கிறீங்களோ அதை நம்புங்க.
பாயிண்ட் நம்பர் 2, நீங்க என்ன பொருளை விற்கிறீங்களோ அது சார்ந்த அறிவை பெற்றுக்கொள்ளுங்கள். மூணாவது, பொருளை வாங்குன்னு சொல்லாம இந்த பொருளுடைய பயன்பாடு என்ன, என்ன பிரச்சனைக்கு தீர்வு தரும்ன்றதை சொல்லி பழகுங்க. நாலாவது, மக்கள் வந்து காரண காரியங்களுக்காக மட்டும் வாங்குவதில்லை, உணர்வுகளுக்காகவும் வாங்குகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அஞ்சாவது, மக்கள் பொதுவாக 5 காரணங்களுக்காகத்தான் மறுக்கப் போகிறார்கள். அந்த 5 காரணங்களுக்கும் நீங்க கண்டுபிடிச்சு விடைகளை சொல்லிட்டீங்கன்னா உங்கள் பொருளை விற்க முடியும். நீங்களும் மிகச்சிறந்த வெற்றியாளராக, விற்பனையாளராக வாழ்த்துக்கள். நன்றி.